நீலகிரி மாவட்டம் உதகை சிஎஸ்ஐ சிஎம்எம் பள்ளியில் முன்னாள் மாணவர்கள் சார்பில் பள்ளி மாணவ மாணவியர்களின் பயன்பாட்டிற்காக கழிவறை பராமரிக்கும் பணி இன்று துவங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் பள்ளியின் தாளாளர் பாஸ்கர் சனாதத், தலைமை ஆசிரியர் வினோதா ஆண்ட்ரூ, பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் தஸ்தகிர், ஜானி, ஜான்சி, சோபியா, தங்கமணி மற்றும் பள்ளியின் ஆசிரியர்கள், பள்ளியின் முன்னாள் மாணவர்கள், பள்ளியின் அலுவலக நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
கொண்டு வந்திருக்கிறீர். அதற்காக நன்றியோடு உம்மிடத்தில் வருகிறோம் சுவாமி. ஆண்டவரே, உம்முடைய தீர்மானத்தின்படியாக இந்த பிள்ளை.
அதை செயல்படுத்தி கொண்டிருக்கும் நமது தலை நிமிர்ந்து கொண்டிருக்கும் நம.
வாசல்களே, உங்கள் தலைகளை உயர்த்துங்கள். அநாதி கதவுகளே, உயருங்கள். மகிமையின்.
நோக்கத்திற்காகத்தான். இந்த ரெண்டு கூட்டம் நடத்துது லெட்டர். ரெண்டு கூட்டம் நடத்த சந்தோஷம் ஜாஸ்தி. ஒருத்தர் ஒருத்தர் மீட் பண்ணி புதிய முகங்களை எல்லாம் கண்டறிந்து நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தீர்கள். வராதவங்களாம் இங்கே வந்திருக்கீங்க. அன்னைக்கு எல்லாம் வந்த மாதிரி.
ஸ்டூடெண்ட்ஸும் ஜாயின் பண்ணணும். அவங்களுக்கு தேவையானது முக்கியமாக வந்துட்டு கழிப்பிடம் தான். அந்த கழிப்பிடத்தை நல்லா சூப்பராக ரெடி பண்ணி இன்னும் ஒரு நாலஞ்சு அன்றைக்கி நம்ம வரும்போது பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் மாறி இருக்குது. இருந்தாலுமே நம்ம எல்லாம் முயற்சி செஞ்சு.
மற்ற யாரும் யோசிக்க கூடாது. இதுக்கப்புறம் வர பேரண்ட்ஸோ இல்லை ஸ்டூடெண்ட்ஸோ அந்த மாதிரி யோசிக்காம இருக்கணும் அப்படின்னா இதை வந்து நம்ம அடுத்த எஜுகேஷன் லெவல் மட்டும் இல்லை, ஒரு ஸ்பிரிச்சுவல்ல இருந்து ஒரு நல்லொழுக்கத்துலேருந்து எல்லாமே இங்கே நல்லா தான் எங்களை நடத்துனாங்க. அதுவும் வந்து.